සමගි ජන බලවේගයේ හැටියට සමගි ජන බලවේගයේ අපේක්ෂක සජිත් ප්‍රේමදාස මැතිතුමා මේ රටේ ඉදිරි
ராஜித சேனாரத்ன கடந்த காலங்களில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் அரசியல் செய்யவில்லை. கடந்த வருடம் ஏப்ரல் மாதமே அவர் இறுதியாக கட்சியின் நிறைவேற்று சபை கூட்டத்திற்கு வருகை தந்தார். அதன் பின்னர் ஒரு நாள் கூட வருகை தரவில்லை. களுத்துறை மாவட்ட தலைவராகிய நான் ஒழுங்கு செய்திருந்த கூட்டங்களுக்கும் அவர் வருகை தரவில்லை. 1.5 வருடமாக ராஜித சேனாரத்ன தான் போகப் போவதாக கூறி வந்தார். சுகாதார அமைச்சராக பதவியேற்று ரணில் விக்ரமசிங்கவுக்கு அரசியல் பலத்தை ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டும் என கூறி வந்தார். தான் கட்சியை விட்டு ரணிலுடன் சேரப்போவதை உறுதிப்படுத்திக் கொண்டதன் பின்னர் முன்னாள் பிரதேச சபை, நகர சபை உறுப்பினர்களை வரவழைத்து ரணிலுக்கு ஆதரவு வழங்குமாறு தெரிவித்திருந்தார். ஆனால் அவர்கள் சஜித்தை விட்டு வேறு யாருக்கும் ஆதரவு வழங்க மாட்டோம் என திட்டவட்டமாக கூறிவிட்டனர். ராஜித சேனாரத்ன எடுத்த இந்த தீர்மானம் நாட்டுக்கு எதிரானதாகும். ஊழல்களை ஊக்கப்படுத்தும் வகையிலான தீர்மானமாகும். பின்தங்கிய நிலையில் உள்ள நாட்டை மேலும் சுரண்டி சாப்பிடுவதற்கே ரணிலுடன் கைகோர்த்துள்ளார். நாட்டின் மீது உள்ள பற்று காரணமாக அவர் ரணிலுக்கு ஆதரவு வழங்கவில்லை. ராஜித கட்சியை விட்டு சென்றாலும் களுத்துறை மாவட்டத்தில் சஜித் பிரேமதாச மாபெரும் வெற்றி பெறுவார்.
ඒ වගේම එක් එක් පුරවැසියා හම්බ කරන සත්‍ය මුදලට, සත්‍ය ආදායමට බදු අය කරගන්න පුළුවන්. දැන් අද මොකද වෙලා තියෙන්නේ?